உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஐயோ ஆரம்பமே சிரிப்பு வருதுங்க. ஏன்னா அவனுடைய முகம் நமக்கு வந்துருது. அதை வேற யாரும் ஒண்ணும் இல்ல, அது யாருன்னா ஆகாஷ் சுதாகர். இந்த ஆகாஷ் சுதாகர் யாரு அப்படின்னா திரைப்பட இயக்குனர், மிகப்பெரிய திரைப்பட இயக்குனர் அப்படின்னு அவன் மண்டையில நினப்பு. ஆனா அது ஒரு பரதேசி நாயி, எந்த பட வாய்ப்பும் இல்ல, அவனுக்கு வாய் சுத்தம் இல்ல, கை சுத்தம் இல்ல, மனசு சுத்தம் இல்ல, ஆளே சுத்தம் இல்ல, குளிக்காத தற்குறி நாய். அவனை நம்பி எவன் பட வாய்ப்பு கொடுப்பான்? அதனால அவனைத்தான் இந்த சமூகத்துல, இந்த பிலிம் இண்டஸ்ட்ரியில, இந்த சமூக ஊடகத்துல காட்டிக்கணும், நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இந்த நாய் யாரை கையில எடுக்குது அப்படின்னா அண்ணன் சீமான கையில எடுக்குது. இந்த நாய்க்கும் அண்ணனுக்கு என்ன சம்பந்தம்னா ஒரு சம்பந்தமும் இல்ல. இவன் டைரக்டர்னு சொல்லிக்கிறான், ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாத வெட்டி பயல், உச்சா பைய, கேப் மாதிரி. இந்த ஆகாஷ் சுதாகர் சொல்றான், அதாவது அடுத்த ஒரு கட்சியை ஆட்டையை போட்டுதான். இப்படியே நாம் தமிழர் கட்சி வந்து சீபா ஆதித்தனார் தொடங்கிய கட்சியை ஆட்டையை போட்டுதான். டேய், ஆதித்தனார் வந்து நாம் தமிழன் கட்சி தொடங்கல, அது ஒரு இயக்கம். நாம் தமிழன் இயக்கத்தை தான் தொடங்கினாரு. அவருக்கு தெரியும் தனக்கு பின்னாடி நாம சமூகத்தை கையில் எடுக்கும் அப்படின்னு அவருக்கு தெரியும்டா. அதான் அண்ணன் நாம் தமிழர் கட்சியா மாத்துறாரு. நாம் தமிழர் கட்சியோட வரலாறு தெரியாத நாயி நீ உட்கார்ந்து பேசுற. யாரோட அடுத்தவனுடைய ஆட்டையை போட்டா? அடுத்தவனுடைய ஆட்டையை போட்ட வரலாறு யாரோட வரலாறு தெரியுமா? நடிகர் செந்தாமரை இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேளு, செத்து போயிட்டாரு. அவர்கிட்ட போய் அடுத்தவன் ஆட்டையை போட்டது யாருன்னு கேளு. அவங்க வழியில வழி வழியா வந்திருப்பாங்க. அதுவும் இல்லையா, திருவாரூர்ல இருந்து திருட்டு ரயில் ஏறி நேரடியா வந்து ஆயாட்ட ஆப்பிள் ஆட்டையை போட்டாரே, அவர்கிட்ட கேளு, அடுத்தவர்கிட்ட ஆட்டையை போட்டது யாரு அப்படின்னு. அதை விட்டுட்டு நீ சீமானா வந்து நொட்டம் பேசுவதற்கான காரணம் என்ன? உன்னைய பப்ளிசிட்டி பண்ணிக்கணும், நீ வந்து இந்த முகத்தை பதிக்கணுங்கிற ஒரு காரணம் தான். ஏண்டா தற்குறி நாயே, நீ என்ன சொல்ற? பெரியாருக்கு வரலாறு என்ன தெரியுமா? அவன் கத்துறான், அப்படியே நமக்கே உட்காரான். செம்ம காமெடியா இருந்தது. ஏன்டா அவன் அந்த கத்து கத்துறான், கைது பைத்தியக்கார பைய அப்படின்னு. இவனே வந்து பாத்தீங்கன்னா கஞ்சா குடிக்கா இருப்பான். பார்த்தாலும் இது கருப்பு சட்டை போட்ட கஞ்சா வியாபாரி இந்த ஆகாஷ் சுதாகர் என்ன சொல்றான் அப்படின்னா, பெரியாருக்கு ஒரு மரத்தை நட்டார் என்று வரலாறு இல்லை. ஆமா, அவன் எங்க செஞ்சான்? 500 மரத்தை வெட்டினார் என்றுதான் வரலாறு இருக்கு. ஆமாண்டா, அது அவன் சொந்த நிலமா இருந்திருக்கணும், இந்த மண்ணோட சொந்தக்காரனா இருந்திருக்கணும். அவனுக்கு வழி தெரியும், இந்த மண்ணுல விளையக்கூடிய மரங்களோட வழி என்ன, அதோட தேவை என்னன்னு தெரியும். அதுக்கு தெரியல. யாரு நீ சொல்லக்கூடிய ஈவராக்கு தெரியல, இந்த மண்ணோட அமைப்பு என்னங்கிறது தெரியல. அதனால மூட்டை பூச்சிக்கு பயந்து ஊட்ட கொளுத்தின கதையா கல் எடுக்கிறாங்கிற ஒரு காரணத்தை வச்சு 500 தென்னை மரத்தை வெட்டின மூத்தர செட்டியார் தான் ஈவேராசாமி. அது தெரிஞ்சுக்கங்க. அது தெரிஞ்சுக்கிட்டு பேசுறா தற்கொலை நாய.
நான் என்ன இருக்கிறேன் அப்படின்னா, சீமான் கூட இருக்கக்கூடிய சாட்டை துரைமுருகனுக்கு கூட இல்லாத ஒண்ணு உனக்கு என்ன இருக்க போகுது? உனக்கு என்ன வழினா, நம்ம கூட அந்த படம் இந்த படம் நம்ம பல லட்சங்களை கோடிகளை பார்த்துக்கோமே, தெருக்கோடியில பிச்சர்த்த நாய் நம்மளால ஒண்ணு பண்ண முடியல, துரைமுருகன் என்னடா இவ்வளவு பெரிய ஆளாயிட்டான்னு துரைமுருகன் விமர்சனம் பண்ற. உனக்கு தெரியுமா சீமான் உன்னைய காலி பண்ண போறது துரைமுருகன் தான், நீ வேணா பார்த்துக்கிட்டே இரு. அவன் எதுக்கு சிரிக்கிறான் தெரியுமா? என்னடா கூவுற எல்லாம் சொல்லிட்டு நாய் சொல்லுது, துரைமுருகன் என்னென்ன வேலைகளை செஞ்சாங்கிறது தெரியுமா? யார் யார்கிட்ட பணம் வாங்கினான்னு தெரியுமா? தெரியும்ல. ஓய் எனக்கு தெரியாது நினைக்கிறியா? ஏய் நீதிமன்றத்துக்கு போடா. ஏண்டா தற்குறி நாயே போடா, நீதிமன்றத்துக்கு போய் துரைமுருகன் இது இவ்வாறு செய்தாரு, சீமான் இவ்வாறு செய்தாரு அப்படின்னு சொல்லுடா. எங்கேயாவது அண்ணன் அருவாளை எடுத்து காவல்துறையை வெட்டுவேன் அப்படின்னு சொன்னாரா? தற்குறி முண்டமே சொன்னாரா? அவர் பேசுனது யாருக்கு புரியும் அப்படின்னா, அவர் நேரடியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதியில இந்த திராவிட மண்ணை இருக்கக்கூடிய திராவிட தலைவர்கள் சொல்லக்கூடிய ஆட்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. நீ யாரு இடையில ஊடால நாய் மாதிரி வரியே அடிச்சு போட்டு போயிட்டா என்ன பண்ணுவ? சொரிச்சிரங்கு பிடிச்ச மாதிரி திரிவ. இந்த நாயெல்லாம் ரோட்ல பாத்தீங்கன்னா அனாதை நாயா தெரியும். இவன் வந்து அண்ணன் அனாதங்கிறான். அந்த நாய்க்கு எப்படி இருக்கும்னா முடியல, முடியே இருக்காது. அங்கங்க சொரிச்சிரங்க ஐயே வந்து நிக்கும், ஒரு ஒரு பிஸ்கட் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு மூஞ்ச பக்கம். அது மாதிரி நாய் நீ பாத்துக்கிட்டு ங்கிற என்னடா கழுத்தறுத்த கோழி போல கத்திட்டு திரியிற. அறிவா இருந்த பேசணும். அத மதிப்புக்குரிய ஐயா காவல்துறை இருக்காரு வருண்குமார், அவர் எங்க முத பதிவு பண்ணாரு? திருச்சியில குற்றவியல் நீதிமன்றம் 4ல பதிவு பண்றாரு. சரியா? அது வந்து டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டா. அவர் எங்கடா ஹை கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்ல நீங்க தான் தம்பி டிஐஜி வருண்குமார் நீங்க தான் அவரை வளர்த்து விட்டீங்க. யாரு யாரா வளர்த்தது? அவர் போனார் தான் டிஐஜி வருண்குமார் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஹை கோர்ட்டுக்கும் போனாரு. எதுக்கு? அவர் ஒரு பொண்ணை ஏமாத்திரியா அந்த வரதட்சணை வழக்கு சம்பந்தமா போனாரு. அண்ணன் சீமானுடைய கேஸ் எடுத்துக்கொண்டு போய் அங்க போல அது திருச்சியில முடிச்சுக்கிட்டாரு. திருச்சியில தான் வழக்கு நடந்துட்டு இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி தான் அது ஹைகோர்ட்டு கொண்டு போறதா பேசிட்டு இருக்கு. அது தெரியாத தற்குறி நாயி நீ எல்லாம் வந்து ஆத்து ஆத்துன்னு ஆத்துற. வரலாறு தெரியுமா? இது திராவிட மண், இது பெரியார் மண். மூத்த அரசியல்வாதி பெரியார். அவர் மூத்த அரசியல்வாதி இல்ல தம்பி, மூத்த அரசியல்வாதி. அது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மூத்திர சட்டியோட அரசியல் பண்ணாலும் சொல்ல வந்தேன், அவரை கொச்சப்படுத்தல, மூத்திர சட்டியோட வந்தாரு, அதனால மூத்திர அரசியல்வாதி கூட அவருக்கு பேர் உண்டு. நான் அவரை கொச்சப்படுத்தல, அவர் இருந்த நிலையை சொல்றேன். இதை தெரிஞ்சுக்கொண்டா தற்குறி நாய இங்க வந்து ஆத்தக்கூடாது, நெஞ்சு நிமித்தி கத்தி அவ்வளவு செஞ்சிடக்கூடாது. நீ பட வாய்ப்பு கிடைக்கல, அங்க நடிக்க முடியல, ஒரு சீனை எத்தனை விதமா காட்டுற, அது என்னடா பாதி நிப்பாட்டி பாதி சொல்ற. இப்ப பாதி அப்படின்னு நான் சொல்றேன் வச்சுக்கப்ப, பா தி என்னடா அது என் வாயில நல்லா வந்துட்டோம்.
குரங்கு. அது இருக்குல்ல, எவ்வளவு ஒரு கேவலமான பேச்சு பேசுற. இந்த மண் யாருடைய மண்ணா? இது திராவிட மண், இது தமிழர் மண். திராவிட மண்ணா? யாருக்கு யாரா திராவிட மண்ணு? இது திராவிட மண்ணா? இது திராவிட மண்ணா? இந்த மண்ணுடைய வரலாறு தெரியுமா? தற்குறி நாயே, ஜெயலலிதா என்ற ஒரு தமிழச்சி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு நாய் உரட்டுது. அவங்க கன்னடா இருந்தாலும் அவங்க ஒரு தமிழச்சி, இந்த தமிழ் மண்ணை நேசித்த தமிழச்சி. அந்த தமிழச்சிலா இருந்தா சீமான் அப்படி பேச முடியுமா? ஏண்டா தற்குறி நாயே, கலைஞரும் யார் சொல்லக்கூடிய, நீ சொல்லக்கூடிய கலைஞர் சொல்லக்கூடிய கருணாநிதியும் அம்மையார் ஜெயலலிதாவும் இருக்கும் பொழுதே அரசியலுக்கு வந்தோம்டா சீமான். இது தெரியாம நீ கூவு கூவுன்னு கூவாத. உன்னையெல்லாம் பார்த்தாலே அது இன்னொன்னு என்னன்னா, எங்க வாங்கி சரக்கடிச்ச? நீ சரக்கடிச்சியா இல்ல வந்து ஜாபர் சாதிக்கு சொல்லக்கூடிய விற்கக்கூடிய நம்ம உதயநிதி ஐயா துணை முதலமைச்சர் இருக்கார்ல, அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ஜாபர் சாதிக்கிட்ட நீ என்ன வாங்கின? கஞ்சா வாங்கினியா? இல்ல இப்ப அண்மையில கைதானாரு ஸ்ரீகாந்த் நம்ம அண்ணன், அவர் அதே போல திமுக காரத்தை ஏமாத்தினாலே 10 லட்ச ரூபாய் பணம் தராம, அவர் தான் சொன்னாரு 10 லட்ச ரூபாய் திமுக காரன் பணம் தராம, தான் நடிச்ச பணத்துக்கு பணம் தராம இந்த கொக்கலையை ஆரம்பிச்சு விட்டான், இந்த போதைப் பொருட்களை மாத்தி விட்டான்னு அவன்கிட்ட வாங்கி நீ அடிச்சியா? உண்மையை சொல்லு. ஒரு மனிதன் கோபத்தை காட்டுவான், வேகத்தை காட்டுவான். அதை எப்படி காட்டுவான்? சரக்கடிச்சவன் எப்படி பண்ணுவானோ, கஞ்சா குடிக்கு என்ன பண்ணுவானோ, கருப்பு சட்டை போட்ட கஞ்சா குடிக்கு ஆகாஷ் சுதாகர் அப்படின்னு பேர் இருக்கிறா. நீ என்னத்தை பெருசா சாதிச்சிட்ட? நீ வந்து சீமானை பேசுறதுக்கு தகுதி என்னடா இருக்கு? ஏண்டா பரதேசி நாயி பனைமரத்துல படிக்கட்டு வச்சு ஏறினாருங்கிறியே, ஏறினாரு, அதுல எப்படா முட்டியில காயம் வச்சு கேக்குறியே? முட்டி சத்த நாய ஒரு பனைமரத்துல ஒரு மாடை இறுக்கி கட்டி போடுறா, அப்படி கை லைட்டா உரசாலே பிளேடு மாதிரி அறுத்துருண்டா. தத்தி நாயே, தத்தி நாயே, தெரிஞ்சுக்க. பனை மரத்துல கீழே வந்து ஒரு குச்சை வச்சு மேல மட்டையை குத்தி காஞ்சிபுரம் மட்டையை பிக்க முடியுமா அவனால? கார்த்திகை தீபத்து கொளுத்துவோம், அந்த மட்டையை பிச்சு பாரு கீழே இருந்து, அதுல இருந்து உழுவும் பாரு, அது கூட காயப்படுத்தி ரத்தத்தை பாத்துரும். ஏ பனை மரம் பத்தி உனக்கு தெரியுமா தெரியாதா? பரதேசி நாய, கல்லு கல்லு இந்த இதுல நீ சொல்ற கிறுக்கு பயல டாக்டர் கிருஷ்ணசாமி புதிய தமிழ்துறை கட்சி அவர் போராடினார், அவர் தன் குலத்துக்காக தன் இனத்துக்காக போறாரு. செருப்ப கழட்டி அடிப்பேன் நாய. நீ சொன்னீல செருப்ப கழட்டி அடிப்பேன். யாரு யாரோட குலம் யாரோட இனம்? ஏ அவரே ஒரு தெலுங்குறா, சரி அவரு வேற. அவர் யாருக்காக? பள்ளர்களுக்காக, தேவேந்திர குல வேளாளருக்காக குரல் கொடுக்கிறாரா? ஏய் அங்க வந்து நிக்கணுங்கிறதுக்காக குரல் கொடுத்தாரு. அங்க அவர் வந்து வென்றணும். திமுக கூட்டணியில சுயேட்சையாக அன்னைக்கு நின்று இன்னைக்கு திமுக சொம்படிக்கக்கூடிய ஒரு உடஞ்ச சொம்பு அந்த கிருஷ்ணசாமி நாய். அது தெரிஞ்சுக்க, அவங்க மரியாதையே கிடையாது. கள்ள போத பொருள்னாங்க, ஐயா ஸ்டாலின் ஊத்துறத தேவாமிர்தங்கிறாங்க டாஸ்மாக் சரக்க. இதெல்லாம் எப்படி ஒரு கேவலமான நாயின்னு தெரியுமா? பனைமரத்துல படிக்கட்டு வச்சு ஏறாங்க. ஊருக்கே அப்பன் உனக்கும் அப்பன் சொல்லக்கூடிய ஐயா காங்கிரீட் ரோடு போட்டு நடந்தாரு.
எவனையோ வராங்கன்ட்டு அமெரிக்க அதிபர்ல இருந்து யாரையோ கூட்டு வராங்கன்னு சொல்லி, சீனா அதிபர்ல இருந்து கூட்டு வராங்கன்னு சொல்லி என்ன குடிசையெல்லாம் வந்து சேலை கட்டி மறைச்சாங்க. இப்போ ஒரு துணை முதல்வர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் வராங்கன்னு சொல்லி குடிசையெல்லாம் சேலை கட்டி மறைச்ச கோஷ்டிடா. அதை பேசுடா. தெம்பு திராணி அறிவு இதெல்லாம் இருந்தா அதை பேசு. எடுத்தோடனே சீமானதான் வாயில வைப்பேன் வந்தா என்ன அர்த்தம்? வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை எல்லாமே சீமான விமர்சிக்கணும். அப்ப கோபமும் வேகமும் எழும்ல. அதாவது கவனமா பேசணும். சும்மா உன் பாட்டுக்கு உட்காந்து எதையாவது அடிச்சு விட்டுட்டு இங்க அரசியல் செஞ்சா நினைக்காத தம்பி, பிரிச்சு மேய்ஞ்சு விடுவோம். நீ நல்ல ஆண்மகனா இருந்தா, நீ முத ஆம்பளையா இருந்தா, நீ வந்து சரியா பேசுறா, சரியா பேசு. நீ உன்கிட்டதான் எல்லாமே இருக்குல்ல. சீமான் நீ ஊரை ஏமாத்துற அனாதை நாய் சொல்றீல, யாருக்கடா அனாதை நாய்? அனாதைன்னா என்ன தெரியுமா? பொருள் என்ன தெரியுமா? அனாதைக்கு பொருள் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய 30 லட்சம் வாக்க வாங்கி 30 லட்சம் பேரா ஒருத்தன் இருக்கான்டா, அவன் தான் அண்ணன் சீமான். அவ்வளவு பேர் துணை நிற்கிறாங்க. யார் யாரு அனாதை நாய்? ஏண்டா சீமானை விமர்சிக்கணும்னா ஒன்னையே யாரும் தெரிஞ்சிருக்காங்க. நீ எத்தனை படங்களை பெருசா புடுங்குன சொல்லு, சொல்ற நாய சொல்லு. பெரிய எவனாவது உட்கார்ந்து பேசும்போது கருப்பு கண்ணாடியை போட்டு பேசணும்டா கிறுக்கன் சொல்லு. பேசினாங்க சில கிற்கர், மூத்த கிற்கர்கள் பேசினாங்க கருப்பு கண்ணாடி. ஆக அந்த வகையில அவருடைய அப்பாக்கள் எல்லாம் பேசினாங்க. நம்ம யாரையும் இன்னாரும் இன்னாரும் சொல்லல. அது போல தற்குறித்தனமா கண்ணாடியை போடுறியே மாறுகண்ணா, மாறுகண்ணா உனக்கு மானங்கட்ட நாய சொல்லு மாறுகண்ணா. என்ன பெரிய ஆன்னு கத்துற? AK-47 தெரியுமா? அவர் என்னைக்காவது ஆம ஓட்டுல உட்காந்து பிரபாகரன் அவர்கள் தலைவர் கூட்டு போய் AK-47 சுட்டார் சொன்னாரடா. ஏன்டா நீனே வந்து முன்னாடி பின்னாடி அப்பன் பேர் ஆத்தா பேரை சேர்த்துக்கிற? வாயில நல்லா அந்த அப்பன் பேரை மட்டும் போடு, ஊரா விட்டு அப்பன் பேரை என்ன மயிருக்கு போடுற? சொன்னதை சொல்லுடா. AK-47 தெரியுமா சீமான்? அதோடைய நீளம் என்ன தெரியுமா? அகலம் என்ன தெரியுமா? உயரம் என்ன தெரியுமா? அவர் என்ன இன்ஜினியர் முடிச்சுட்டு வந்தாரா? இல்ல இன்ஜினியருக்கா அந்த துப்பாக்கி மேனுபேக்சரிங் பண்ணாரா? டேய், அதை தலைவர் சொல்லி கொடுத்தாரு, அதை அவர் சொல்லிட்டாரு, உண்மையை சொல்றாரு. அது சுட்டா பின்னாடி வந்து எப்படி அடிக்கும் தெரியுமா? முதல் AK-47 தூக்கி நீ அடிச்சிருவ. அது எப்படி இது பின்னாடி அடிக்கும்? இல்ல எப்படி அடிக்கும்? எந்த இடத்துல வச்சுருவ? படுத்து குடிச்சிருவியா? நிக்க வச்சு சொல்லுவியா? உனக்கு தெரியுமா? சீமானுக்கு தெரியாதா? உனக்கு தெரியுமா? என்ன ஆவுனா வந்தவன் போனவன் எல்லாம் வாயில வைக்கக்கூடிய பெயர் என்ன அப்படின்னா சீமான். அப்ப இதோட நோக்கம் என்னமா இருக்கு? இந்த ஆக சிறந்த ஒரு வேளையில இந்த தமிழ் தேசியத்தை கட்டமைச்சு ஒருத்தன் வளர்ந்து கொண்டிருக்கிறான். அவனை தாங்க முடியாம ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர் முதலமைச்சர் சொல்லக்கூடிய ஆட்கள் இருந்து அள்ளு சல்லு நண்டு சில்லு வரைக்கும் சீமான் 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 அப்படின்னு கழுத்தறுத்த கோழி போல கத்துறீங்க. அதுக்கான காரணம் ஏன்? அவனுடைய அறிவு, அவன் வகுத்த கொள்கை, கோட்பாடு. இந்த தமிழ் சமூகம் இப்படிதான் இருக்கணும்னு பின்னாடி உருவாக்கி விட்டு போனார்ல. நான் இல்லைனாலும் இது வரும்னு. சீமான் உன் கட்சியில நீ இல்லைன்னா யாரா கட்சியில வந்து நடத்துவான்? கோடி சீமான் இருக்காண்டா. முதல்ல இந்த சீமானுக்கு பதில் சொல்லு. அவர் என்ன ஆரோக்கியமா இருக்காரு? உன்னை எல்லாம் வச்சு செஞ்சு வகுந்துட்டு தான் அடுத்த வேலையே. உனக்கு என்னடா தெரியும் தற்குறிப்பையில? ஏண்டா இங்க தமிழனா அல்லாது திராவிடனா வந்து திருட்டு தொடர்வண்டி ஏறி வந்து ஆயாட்ட ஆப்பிள் ஆட்டையை போட்டு சட்டசபையில இருந்து அவருக்கே 80-90 வயசு வாழும் பொழுது இங்க தமிழனா பிறந்து இங்க இருக்கக்கூடிய மண் வளம் மக்கள் வளத்தை பார்த்து இங்க இருக்கக்கூடிய பயிர்களுடைய வளத்துக்காக வாங்கி தானா உண்டு தான் தன்னை சரிப்படுத்திக்கிட்டு நல்ல ஆரோக்கியமா இருக்கிறவன் எத்தனை ஆண்டு வேணா இருப்பான். என்ன நாளைக்கு செத்துருவாங்கிற நோக்கத்துல பேசுறியா? செதச்சு விட்டு போயிருவாங்க. என்ன நாக்க இருப்பங்கிற என்ன அவனா? காவல்துறை காவல்துறை பாருங்க, காவல்துறை விட்டுப்பியா, காவல்துறை விட்டுப்பியா, வடிவேலு மாதிரி பேசுற பரதேசி நாய. நீ யாருடா முத, நீ யாருடா? ஒரு கருத்தை சொல்றா. கிருஷ்ணசாமி யாருடா? அவன் யாருடா? அவனுக்கும் தேவேந்திர குல வழக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்காடா? அவன் அரசியல் புக்கு பிச்சை எடுத்த நாய்டா. இன்னைக்கு அந்த நாய் பேசுது. நல்ல ஆம்பளையா இருந்தா, நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கு பிறந்தா நீ கிருஷ்ணசாமி இந்த நண்டு சண்டு இதெல்லாம் சேர்ந்து உங்களால முடிஞ்சா ஏதாவது செஞ்சு காட்டுங்கடா. ஒருத்தன் இப்படிதான் திடீர்னு பொணமா இருப்பான், திடீர்னு எந்திரிப்பான் சீமான். யார் தெரியுமா பேரு? திருமுருகன் காந்தி. திருமுருகன் வச்சுட்டு நம்ம ஐயா பேர் வர மாதிரியே இருக்கும், நம்ம பாட்டனார் பேர் மாதிரியே பின்னாடி காந்தின்னு வைப்பான். அப்பயே தெரியும் ஐயா இது ஏழ்றேன். நம்ம ஐயா தேச தலைவர் அவரை சொல்லல, அவர் நல்ல மனிதர். இந்த தற்குறி நாயை சொல்றோம். ஏன் சொல்றோம்னா அந்த ராஜீவ் காந்தி அப்படின்னு வந்து இதுல யார் இருந்தா நமக்கு திமுக ஒருத்தன் இருக்கான், ஐடிவிங்க பெயின் இருப்பாமாடா, அவனை வச்சு சொல்றேன். நீங்க போல அந்த ராஜீவ்காந்திக்கு போயிடாதீங்க, இந்த ராஜீவ்காந்தி சொல்றேன். அந்த பேரை வச்சு சொல்லக்கூடிய அதை பார்த்தோன்னே தெரியும் இது ஒரு தற்குறின்னு. இவன் எப்படின்னா திடீர் போன போல எந்திரிச்சு என்ன பண்ணுவான் அப்படின்னா, சீமான் நீங்க பெரியார பேசிட்டீங்க, கோமணத்தை உருவிட்டீங்க, பெரியார் மூத்திர சட்டியை கிழிச்சு விட்டீங்க, கீழே ஊத்தி மூத்திர வரையா அடிக்குது அப்படிங்கிற மாதிரி சுந்தரவழியையும் அங்கிட்ட வீரமணியையும் அங்க ஒருத்தன் இருப்பான் கிறுக்கன் கிருஷ்ணசாமி, அவனையும் கூட்டிக்கிட்டு வந்து நிப்பான். இவனை மாதிரி ஆட்கள் தாண்டா நீங்க. வேற என்ன பண்ண முடியும்? என்னத்தை புடுங்க முடியும்? புடுங்கிதான் பாரு. அப்படி புடுங்கினோடனே அண்ணன் இந்த சென்னையில ஒரு கட்டடத்தை இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி பாக்கிறப்ப பொத்திக்கிட்டே பம்புனாப்ல இருந்தான். சீமான வெட்டிடுவேன், குத்திடுவேன், வீட்டு பூந்துருவேன் அப்படின்னு சொன்ன நாயி நேரில் தானே பார்த்தேன், எதிர்த்து கேட்க வேண்டியதானே? ஏன் கேட்கல? ஏ அவன் அரசியலுக்காக பிழப்பு நடத்துறான்டா, பிச்சை எடுக்கிறான்டா, எலும்பு துண்டுடா. அதே போல நீயும், நீ எதுக்கு தேவையில்லாம வர? நீ யாரு? நீ பட வாய்ப்பா பார்த்துட்டு போடா, பொட்டியை சாத்திட்டு போ, உங்களோட ட்ரங்கு பொட்டிய ரீல்ஸ்ல அப்படியே சாத்திட்டு போ. அதை விட்டு எதுக்கு இங்க வந்து ஆத்தாத்துன்னு ஆத்துற சீமான் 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 சீமான்னு செருப்பு கழட்டி எடுத்துட்டு போ. நீ நல்ல ஆண் மகனா தான் நேர்ல வாடா. நீ நேர்ல உட்காந்து வாதம் பண்ண தயாரா? நான் உன்னை மாதிரி தற்கொலை மாதிரி திராவிட தற்கொலை மாதிரி சண்டை வாங்க கூப்பிடல, வாதம் பண்ண தயாரா? ஏண்டா தற்கொலை பயல, பெரியார் யாரு? ஈவேரா யாரு? அவ்வளவு பெரிய ஈவேரா யாரு? நீ சொல்லக்கூடிய அவ்வளவு பெரிய ஈவேரா யாரு? இவ்வளோண்டு வஉசி யாரு? உங்களுக்காக சொல்றேன், இவ்வளோண்டு வஉசி யாரு? பேச முடியுமாடா? இவ்வளவு பேர் இருக்கக்கூடிய சொத்தே வந்தவரையே வஉசின்னு சொல்லிட்டு போறோம். இவர் என்னடா பெரியாரு? என்னத்த புடுங்கின பெரியாரு? மூத்த அரசியல்வாதி. ஏய் அவர் மூத்த அரசியல்வாதி, அது தெரிஞ்சுக்க, தெரிஞ்சுட்டு பேசணும். இந்த வரலாறு தெரியாம இங்க வந்து ஆத்தாத்த ஆத்துன அறுத்து விடுவோம், இழுத்து வச்சு நாக்க.
கவனமா பேசணும் ஆகாஷ் சுதாகர். எதை வேணாலும் பேசிட்டு போக முடியாது. வரலாறு தெரிஞ்சுட்டு பேசுங்க. சும்மா வந்து கர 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 கரன்னு இதுனா டிஸ்கோ டான்ஸா? இது அரசியல். அதுதான், அதாவது கீழ்மட்ட அரசியல், கீழ்மட்ட கீழ்மட்ட அரசியல். ஆனா அரசியலை கீழ்மட்டங்கிற அரசியல் தான்டா, அரசியல் தான். இந்த உலகத்தை ரெண்டு இயல் இயக்கிறது. அதான் அண்ணன் சொல்லி கொடுத்ததுதான். ஒன்னு அரசியல், ஒன்னு அறிவியல். அந்த அறிவியலே அரசியல் தான் இயக்குது. அது தெரியுமா? அறிவு கொட்டப்பல நீ பேசுறீல, அனைத்துமே அரசியல் இருக்குடா. நான் பேசுறதுல அரசியல் இருக்கு, நீ வாழ்றதுல அரசியல் இருக்கு, எழுத்து மூச்சு உரமே அதுல அரசியல் இருக்கு, எல்லாத்துலயும் இருக்குடா. தற்குறி நாய ஒருத்தன் ஏதாவது போட்டு கொளுத்தி எடுத்தானா புகையா வந்தா கம்ப்ளைண்ட் கொடுத்தா தூக்கிடுவான். காத்து தானே கொளுத்துற தானே சொல்ல முடியாது, காத்தை நாசம் பண்றான். அந்த சுவாசத்திலயும் அரசியல் இருக்குடா, எல்லாத்துலயும் இருக்கு. அரசியல் இல்லாத அணுவும் அசையாதுடா. அறிவு கொட்ட தற்குறிப்பல அரசியல் தப்பா பேசாத. உனக்கு என்ன தெரியும்? ஒரு மயிரும் தெரியாம என்ன மயிருக்கு வந்து பேசுற? போய் பொழப்பு நடத்துறதுக்கு பாரு. திரும்ப அந்த கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு கழுத்துல ஏதாவது கொட்டையை போட்டுக்கிட்டு கஞ்சா வைக்கிற வியாபாரத்தை திமுக செய்துல அந்த வியாபாரத்தை அந்த கொக்குலை அது இதுன்னு மாதிரிலாம் செய்யணுங்க வராத. செருப்பை கழட்டி இழுத்து விடுவோம். இது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. நீ ஏன் குறுக்க ஓடி வர? சல்லி சல்லியா போயிடுடா தம்பி சுதாகர், பார்த்து கவனமா இருங்க. இது போல சல்லி பொருள்லாம் மக்கள் பார்த்து காரி துப்பி விட்டு போ அப்படின்னு சொல்லுங்க. சோப்பு நுரம் நினைச்சு அவனே போயிடுவான். இது டம்மி பீஸ் தான். இருந்தாலும் வந்து அவன் பேசின பேச்சுக்காக நம்ம பேசுறீங்க, அப்புறம் நமக்கு என்ன மரியாதை இருக்கு? அந்த நாய்க்கு என்ன மரியாதை இருக்கு? அதுதான், வேற ஒண்ணும் இல்லை. நன்றி.